கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானவைன்னு பார்க்கலாம். துருவின தேங்காய் கொஞ்சம், கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, மிளகாய் பொடி, ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 4-5 சின்ன வெங்காயம். மிக்சி ஜாரில் துருவின தேங்காயை போடணும். நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போடணும். அப்புறமா மிளகு, ஜீரகம், மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, ஒரு கப் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நான் இன்றைக்கி சாலை கருவாடு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கருவாடை இதில் போடணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அரைப்பை வந்து இந்த கருவாடுக்கு மேலே வந்து ஊற்றணும். புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். தக்காளி போடணும். கத்தரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், பச்சை மிளகா இதையும் அதில் போடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு கொஞ்சமாக போடணும். ஏற்கனவே கருவாடுலேயும் உப்பு இருக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. முருங்கைக்காய், தக்காளி எல்லாமே வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.